Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பெட்டி கடையில் விற்கிற ரெண்டு ரூபாய் கோதுமை ரவா கஜடா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கஜடா செய்ய ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு அரை கப் சர்க்கரையை சேர்த்து கூடவே ரெண்டு ஏலக்காவை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து கூடவே அரை கப் ரவையை சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் இதை அப்படியே மூடியை போட்டு மூடி ஊறட்டுங்க. இது ஊறுற சமயத்தில் எண்ணெய் சூடுபடுத்திக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கஜடா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து இது அப்படியே சூடாகட்டும். இப்போ நம்ம பிசைஞ்ச மாவு நல்லா ஊறி கெட்டியாக வந்துருக்குது பாருங்கள். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு மாவை நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பூரி கட்டையை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக தேய்ச்சி எடுத்ததும் நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லா பீஸும் கட் பண்ணி எடுத்ததும் ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிற பாருங்க. இது சரியான அளவு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம கட் பண்ண பீஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கஜடா ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நம்ம கஜடாவை பொரிக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க. கஜடா எந்த அளவுக்கு வெடிச்சு நல்லா சூப்பராக ஃப்ரை அடிச்சு பாருங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கஜடாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான பெட்டி கடை கஜடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றது சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இந்த மாதிரி ஒரு கப் கோதுமாவையும் அரை கப் ரவையும் வச்சு டேஸ்ட்டாக கஜடாவை செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.